odishaல வீசிய fani புயலால இதுவரைக்கும் அங்க 7 பேர் பலியாயிருக்காங்க. அந்த புயல்ல 20 பேர் படுகாயமடைஞ்சிருக்கதாகவும் சொல்லப்படுது. fani புயல் இப்போ odisha பக்கத்துல கரையை கடந்திருக்கு. odisha மாநிலம் கோபால்பூர் மற்றும் சாந்த்பாலி ஆகிய பகுதிகளுக்கு பக்கத்துல புயல் கரையை கடந்துச்சு. காலையில 11 மணிக்கு முழுமையா அந்த புயல் கரையை கடந்தது. கரையை கடந்தப்போ 245 கிலோமீட்டர் வேகத்துல இந்த புயல் காற்று வீசியது. 541 கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பா மருத்துவமனையில தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த புயல் காரணமா இதுவரைக்கும் பல நூறு மரங்கள் விழுந்திருக்கு. கஜா புயலின் போது டெல்டா பகுதியில மரங்கள் விழுந்தது மாதிரி இப்போ மரங்கள் அதிக அளவுல விழுந்திருக்கு. இதனால odisha முழுக்க மின்சாரம் தடைப்பட்டு இருக்கு. odishaல இதனால மீட்பு பணிகள் இப்போ தடைப்பட்டு இருக்கு. பல இடங்கள்ல மக்கள் தொடர்பு கொள்ள முடியாத தொலைவுல இருக்காங்க அப்படின்னும் மீட்பு படையினர் சொல்றாங்க. அதே மாதிரி பூரிக்கு அருகே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அதிக அளவுல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அங்க மீட்பு பணிக்காக தேசிய மீட்பு படையினர் களமிறங்கி இருக்கிறாங்க. நிறைய ஹெலிகாப்டர்கள் மீட்பு படையினர் களமிறங்கி மீட்பு பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. முதற்கட்டமா நிறைய பேத்துக்கு உணவு, மருந்துகள் மற்றும் உடைகள் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த புயலால மரம் விழுந்தும் நீர் மூழ்கியும் 7 பேர் பலியாயிருக்காங்க. 20 பேர் வரைக்கும் இதுல படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த புயல்ல இறந்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த fani பேயாட்டம் ஆடிட்டு போன வீடியோ காட்சிகளை பார்த்தாலே பதபதைக்க வைக்குது. fani புயலால தமிழகத்தை தாக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதனால தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் எல்லாம் விடுக்கப்பட்டது. இதுக்கப்புறமா இந்த மாநிலத்துக்கு மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில நேற்று புரி அருகே கோபால்பூர் சாந்த்பாலி பக்கத்துல fani கரையை கடந்திருக்கு. odishaல இந்த நிலையை பார்க்கும்போது தமிழகத்துக்கு வராதது நல்லது அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு வராங்க. இருந்தாலும் odishaல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் பாதிக்கப்பட்டதை நினைச்சு மனம் வருந்தவும் செய்றாங்க. இந்த fani புயல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.